ஓவலில் Englandஐ சீவிய Siraj, தோல்வி முனையிலிருந்து தொடரை சமன் செய்து அசத்திய India. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. India England அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது மற்றும் இறுதி ஆண்டர்சன் டெண்டுல்கர் சீரீஸுடைய டெஸ்ட் போட்டி லண்டனில் இருக்கிற கெனிங்டன் ஓவல் மைதானத்தில் நடந்துச்சு. டாஸ் ஜெயிச்ச இங்கிலாந்துடைய ஸ்டாண்டிங் கேப்டன் ஒலி போப் பந்துவீச்சை தேர்வு செய்ய இங்கிலாந்துடைய பந்துவீச்சு பக்கம் இருந்து அற்புதமான ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. அதன் விளைவா இந்தியா தொடக்கத்திலேயே ஆட்டம் காண ஆரம்பிச்சது. ஜெய்ஸ்வலை வெறும் ரெண்டு ரன்லயே அட்கின்சன் வெளியேற்றி இந்தியாவை பேக்ஃபுட்டில் தள்ள நிலையில ஹார்ட் ஒர்க் பண்ண முயற்சி பண்ணாங்க ஓப்பனர் கே எல் ராகுல் மற்றும் வண்டவன் இறங்கிய சாய் சுதர்ஷன். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை முப்பத்தி எட்டு அப்படின்ற நிலைக்கு உயர்த்தியிருந்தப்ப பதினான்கு ரன்கள் எடுத்து ஒரு சாலிடான பேஸை உருவாக்கிட்டோம் அப்படின்ற நம்பிக்கையில் ஆடிக்கிட்டு இருந்த கே எல் ராகுல் ஓக்ஸுடைய இன்ஸ்விங்கரை சரியாக கணிச்சிக்காம விளையாடி ஸ்டெம்பை பறி கொடுத்துட்டு வெளியே போனார். அடுத்தது கேப்டன் கில்லு சுதர்ஷன் கூட ஜோடி சேர்ந்து கேமை கொஞ்சம் பாசிட்டிவாக விளையாட ஆரம்பிச்சாங்க. இந்த ஜோடி மூணாவது விக்கெட்டுக்கு நாற்பத்தஞ்சு ரன்களை ஜோடி சேர்க்க கஸ் அட்கின்சன் தன்னுடைய ஃபாலோ த்ரோல அடிச்ச அற்புதமான ரன் அவுட்டோடைய விளைவா கேப்டன் கில் இருபத்தோரு ரனுக்கு காலி. அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த கருண் நாயர் கூட சேர்ந்து ஆட்டத்தை சுதர்ஷன் நகர்த்துவார்னு பார்த்தா அவருடைய பங்குக்கு முப்பத்தெட்டு ரன்னை எடுத்துட்டு ஜாஷ் டங்குடைய ஷார்ட் பாலை அடிக்க முயற்சி பண்ணி முப்பத்தெட்டு ரனுக்கு சுதர்ஷனும் காலி. அடுத்து வந்த இன்ஃபார்ம் ஜடேஜா ஒன்பது ரனுக்கு அவுட் ஆக கீப்பரா உள்ள வந்திருந்த துருவ் ஜூரல் பத்தொன்பது ரனுக்கு காலியாக ஒரு பக்கம் கருண் நாயர் மட்டும் டீமுடைய ஸ்கோரை ஒரு பக்கமா தாங்கி பிடிச்சிட்டு இருந்தாரு. பக்கபலமா எட்டாவது பேட்ஸ்மேனா உள்ள வந்த வாஷி சிறப்பான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைக்க இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாவது விக்கெட்டுக்கு அறுபத்தஞ்சு ரன்களை ஜோடி சேர்த்தாங்க. சிறப்பாக விளையாடின கருண் நாயர் நூற்றி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து டீமை இரநூறு ரன்னு அப்படின்ற ஒரு டீசெண்டான ஸ்கோரை தாண்ட உதவி பண்ணாரு. பக்கபலமான நின்ன வாஷியும் இருபத்தி ஆறு ரன்கள் எடுக்க முதல் நாள ஆறு விக்கெட் அப்படின்ற ஒரு டேமேஜோடய முடிச்சாங்க. அதை தொடர்ந்து ரெண்டாம் நாள் ஆட்டம் தொடங்கின கொஞ்ச நேரத்துக்குள்ளவே ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்த கருண் நாயர் அவுட் ஆக பின்னாடியே வாஷியும் இருபத்தாறு ரன்னுக்கு அவுட் ஆக பின்னாடி வந்த டெய்லண்டர்கள் எல்லாரும் டொப்பு டொப்புன்னு விக்கெட்டை கொடுத்துட்டு போனாங்க. கடைசி நாலு விக்கெட்டுகளை வெறும் எட்டு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளவே இந்திய அணி இழந்து இங்கிலாந்துக்கு அப்பர் ஹேண்டை கொடுத்தாங்க. அற்புதமா மிரட்டலா பந்து வீசின காஸ் அட்கின்சன் அற்புதமா பந்து வீசி தன்னுடைய ஸ்பெல்ல வெறும் முப்பத்தஞ்சு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்டுகளை அள்ளினார். மற்ற வீரர்கள் மற்ற விக்கெட்டுகளை பகிர்ந்தெடுக்க ஒரு லோவர் ஸ்கோர் தான் இந்தியாவுக்கு கிடைச்சது. அதுதான் இருநூத்தி இருபத்தி நாலு. அதை தொடர்ந்து இங்கிலாந்து அணி பேட்டிங்க்கு வர இங்கிலாந்துடைய ஓப்பனிங் அட்டகாசமாக இருந்தது. முதல் பதிமூணு ஓவர்கள்லேயே இங்கிலாந்துடைய ஓப்பனர்கள் கிராலி மற்றும் டக்கெட் முதல் விக்கெட்டுக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரன்களை ஏழு அப்படின்ற ரன் ரேட்ல அடிச்சு குவிச்சு சேர்த்தாங்க. அந்த சூழல்ல டக்கெட்டு நாற்பத்தி மூணு ரன்ல அவுட் ஆனாரு. அடுத்து வந்த ஒலி போப் இருபத்தி ஏழு ரன்னுக்கும் ஜோ ரூட் இருபத்தி ஆறு ரன்னுக்கும் அவுட் ஆக மறுமுனையில சிறப்பாகவும் பொறுப்பாக விளையாடின ஜக்ராலி ஐம்பத்தி நாலு பந்துகளில் அறுபத்தோரு ரன்கள் எடுத்துட்டு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். அடுத்தது ஹாரி புரூக் கிரீஸுக்கு வர ஒரு பக்கம் ஆங்கர் பண்ணி நிற்க இன்னொரு பக்கம் இங்கிலாந்து அணி அதிரடியாக ஆட முயற்சி பண்ணி விக்கெட்டுகளை விட ஆரம்பிச்சாங்க.
ஸ்டோக்ஸோட இடத்துல வந்திருந்த பெத்தேலால பெருசா இம்பாக்ட் கிரியேட் பண்ணவே முடியல. இந்த தொடரில் சூப்பரா விளையாடி இருந்த ஜேமி ஸ்மித்தும் இந்த டெஸ்ட்ல சொதப்புற வேலையவே செஞ்சாரு. பின்னாடி வந்த டெய்லண்டர்கள் எல்லாரும் வேகமா விக்கெட்டை கொடுத்துட்டு போக ஒரு கட்டத்துல ஈஸியா முந்நூறு ரன் அடிச்சிருவாங்கன்னு எதிர்பார்த்த இங்கிலாந்து அணி வெறும் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி பரிதாபகரமா இந்தியாவுக்கிட்ட வெறும் இருபத்தி மூணு ரன்கள் அப்படின்ற லீடை மட்டுமே கொடுத்தாங்க. ஓப்பனிங் ஸ்பெல்ல ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருந்தாலும் செகண்ட் ஸ்பெல்ல செமி பி நியூ பாலை வச்சுக்கிட்டு அட்டகாசமா பந்து வீசின பிரசித் கிருஷ்ணா மற்றும் முகமது Siraj ரெண்டு பேரும் தலா நாலு விக்கெட்டுகளை எடுக்க ஆகாஷ் தீப்க்கு ஒரு விக்கெட் கிடைச்சது. இப்படி அட்டகாசமான பந்து வீச்சில் கம்பேக் பண்ணின இந்திய பவுலர்களால லீடு வெறும் இருபத்தி மூணு ரன்னா இருக்க ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினாங்க இந்தியன் டீம். முதல் இன்னிங்ஸில் ஹார்ட் ஒர்க் பண்ணி விளையாட முயற்சி பண்ணியிருந்த கே எல் ராகுல் ரெண்டாவது இன்னிங்ஸில் ரெண்டு ரனுக்கு அவுட் ஆகி ஏமாற்றத்தையே கொடுத்தாரு. அடுத்தது அந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியாவுக்கு சாதகமாக இருந்த ஒரே விஷயம், முதல் இன்னிங்ஸில் பந்து வீசு செய்யும் போது இங்கிலாந்துடைய நியூ பால் பவுலரான கிறிஸ் வோக்ஸ் காயப்பட்டிருந்தாரு. அதனால அவர் பேட்டிங் பண்ணவுமே வரல. ரெண்டாவது இன்னிங்ஸில் கிறிஸ் வோக்ஸ் இல்லாத இங்கிலாந்து அணி இந்தியா பேட்டிங்கை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் ஜெய்ஸ்வால் இங்கிலாந்துடைய பவுலிங்கை பிரிச்சு கட்ட அதை கேபிட்டலைஸ் பண்ண முயற்சி பண்ண மற்ற ஓப்பனரான கே எல் ராகுல் பெருசா தாக்கு பிடிக்க முடியாம ரெண்டு ரன்னுக்கும் அடுத்து வந்த சுதர்சன் ஏழு ரன்னுக்கும் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து நைட் வாட்ச்மேனா கிரீஸுக்கு வந்திருந்த ஆகாஷ் தீப் வந்த முதல் பந்திலே பவுண்டரி அடிச்சு தொடங்க அந்த நாளை அப்படியே குவைட்டா முடிச்சு எழுபத்தஞ்சுக்கு ரெண்டுன்னு முடிச்ச இது இந்தியன் டீம். அதை தொடர்ந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டிருந்த ஜெய்ஸ்வால் கூட கைகோர்த்த ஆகாஷ் தீப் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை கட்டமைச்சாரு. மூணாவது விக்கெட்டுக்கு இந்த ஜோடி நூத்தி ஏழு ரன்களை ஜோடி சேர்த்துச்சு. அதுல ஆகாஷ் தீப் தன்னுடைய பங்குக்கு தொண்ணூத்தி ஆறு பந்துகள்ல அறுபத்தி ஆறு ரன்களை பன்னிரெண்டு பவுண்டரிகளோட உதவியோட எடுத்தாரு. அற்புதமா விளையாடின ஆகாஷ் தீப் தன்னுடைய விக்கெட்டை டீமுடைய ஸ்கோர் நூத்தி எழுபத்தி ஏழா இருக்கும் போது கொடுத்துட்டு போக அடுத்து வந்த கில் பதினோரு ரனுக்கு அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. முதல் இன்னிங்ஸ்ல அரை சதம் போட்ட கருண் நாயரும் ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பதினஞ்சு ரனுக்கு அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தாரு. அடுத்து ஜடேஜா கூட ஜெய்ஸ்வால் ஜோடி சேர சதத்தை அப்ரோச் பண்ணிட்டு இருந்த ஜெய்ஸ்வால் தன்னுடைய சதத்தை கம்ப்ளீட் பண்ண அவர் நூத்தி பதினெட்டு ரன்கள்ல அவுட் ஆனாரு. அடுத்து வந்த ஜூரல் முப்பத்தி நான்கு ரன்களை வேகமா அடிச்சு கொடுக்க இன்னொரு பக்கம் நங்கூர ஆட்டம் போட்டு நச்சுன்னு விளையாடின ஜடேஜா இந்த தொடருடைய அஞ்சாவது அரை சதத்தை சிறப்பாக விளையாடி அடிச்சாரு. அதை தொடர்ந்து ஐம்பத்தி மூணு ரன்னுக்கு அவரும் அவுட் ஆக டெய்லண்டுகளை துணைக்கு வச்சுக்கிட்டு சூப்பரான விஷயத்தை பண்ணினார் வாஷிங்டன் சுந்தர். நாற்பத்தி ஆறு பந்துகள்ல நான்கு பவுண்டரிகள் மற்றும் நான்கு சிக்ஸர்களை பொளந்து கட்டின அவரு ஐம்பத்தி மூணு ரன்கள் எடுத்து கடைசி விக்கெட்டா அவுட் ஆக இந்திய அணியுடைய ஸ்கோர் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து ரெண்டாவது இன்னிங்ஸ்ல முன்னூத்தி தொண்ணூத்தாறு அப்படின்றதுக்கு நிலைக்கு உயர்ந்துச்சு. இதனால முன்னூத்தி எழுபத்தி நாலு அப்படின்ற டார்கெட் இங்கிலாந்து முன்னாடி நிர்ணயிக்கப்பட இங்கிலாந்துடைய ஓப்பனர்கள் முதல் இன்னிங்ஸ்ல காட்ட அதிரடியை அப்படியே பாக்கெட்ல போட்டுட்டு இந்த முறை ரொம்ப நிதானமா பொறுமையா விளையாட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் டகெட் சீரான இடைவெளிகள்ல பவுண்டரிகளை அடிக்க இன்னொரு பக்கம் கிராலி ஷெல்லுக்குள்ள போயிட்டாருன்னு சொல்லலாம். இந்த ஜோடி முதல் பதினான்கு ஓவர்கள் மூன்றாம் நாள் இறுதி வரைக்கும் பேட்டிங் பண்ணின நிலையில பதினாலாவது ஓவருடைய இறுதி பந்தை Siraj வீச அந்த பந்துல பதினாலு ரன் எடுத்திருந்த கிராலி கிளீன் போல்டாகி வெளியேற ஐம்பதுக்கு ஒன்று அப்படின்றதோட மூணாம் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்துச்சு. தொடர்ந்து முன்னூற்றி இருபத்தி நாலு ரன் அடிக்கணும், இரண்டு நாள்கள் கையில் இருக்குது, ஒன்பது விக்கெட்டுகளும் கையில் இருக்குது அப்படின்ற சூழல்ல நாலாவது நாள் ஆட்டத்தை ஆடின இங்கிலாந்து டீமுக்கு டக்கெட் தன்னுடைய பங்குக்கு ஒரு சாலிடான அரை சதத்தை அடிச்சு ஐம்பத்தி அஞ்சு ரன்கள்ல அவுட் ஆனார். அடுத்து வந்த ஒல்லி போப் இருபதுகளில் அவுட் ஆன நிலையில கைகோர்த்தாங்க இந்த தொடருடைய அட்டகாசமான இன்ஃபார்ம் பிளேயர்ஸான ஜோ ரூட் மற்றும் ஹாரி புரூக். ஒரு பக்கம் ஜோ ரூட் நங்கூரமா போட்டு நச்சுன்னு விளையாட, இன்னொரு பக்கம் கிடைச்ச கேப்ல எல்லாம் கெடா வெட்டி பவுண்டரிகளையும் சிக்ஸர்களையும் பறக்க விடுற வேலையை செஞ்சாரு ஹாரி புரூக். பத்தொன்பது ரன்கள் எடுத்திருந்தப்ப பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சுல சிக்ஸர் அடிக்க முயற்சி பண்ண ஹாரி புரூக் டீப்ல இருந்த முகமது Siraj கிட்ட கேட்சை கொடுக்க அந்த கேட்சை பிடிச்ச Siraj பவுண்டரிக்குள்ள போய் விழ அதோடைய விளைவா அவருக்கு ஒரு சிக்ஸரா மாறுச்சு, அவுட் ஆகிற ஒரு சான்ஸ். அதை சூப்பரா கேபிட்டலைஸ் பண்ண புரூக்கு இந்தியா பவுலிங்கை பொழந்து கட்டினாரு. அதுலயும் ஃபாஸ்ட் பவுலிங்கை தாறுமாறா அடிச்சு தம்சம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸ்பின்னர்களா அட்டாக் குள்ள வந்திருந்த வாஷி மற்றும் ஜடேஜா கூட பெருசா ஓவர் தர முடியாத அளவுக்கு புரூக்குடைய அதிரடியான ஆட்டம் இந்தியா மேல பிரஷரையே போட்டுச்சுன்னு சொல்லலாம். புரூக் மற்றும் ரூட்டுடைய அற்புதமான ஆட்டத்துடைய விளைவா இங்கிலாந்து அணி டீமுடைய ஸ்கோரை வேக வேகமா உயர்த்த ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல நூறுகள்ல இருந்த ஸ்கோர் இருநூறு நோக்கி நகர இருநூறுகள்ல இருந்து முன்னூற்றி ஏழு அப்படின்ற நிலைக்கு இந்த பார்ட்னர்ஷிப்போடைய விளைவா உயர்ந்துச்சு. சிறப்பாக விளையாடின புரூக்கு தொண்ணூத்தி ஆறு பந்துகளை விளையாடி வெறும் நூற்றி பதினோரு ரன்களை விளாசி கட்டின அவரு மீண்டும் பிரசித் கிருஷ்ணாவுடைய ஆகாஷ் தீப்போடைய பந்து வீச்சுல Siraj கிட்ட கேட்ச கொடுத்துட்டு அவுட் ஆனாரு. அதை தொடர்ந்து இன்னொரு முனையில சிறப்பா பொறுப்பா நிதானமா விளையாடிட்டு இருந்த ஜோ ரூட்டும் தன்னுடைய பங்குக்கு ஒரு சதத்தை அடிக்க அவரு நூத்தி அஞ்சு ரன்கள் எடுத்த நிலையில பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சுல கீப்பரான ஜூரல் கிட்ட கேட்ச கொடுத்துட்டு கிளம்ப ஸ்டோக்ஸ்க்கு மாற்றா வந்திருந்த பெத்தேல் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை கோட்டை விட அஞ்சு ரன்கள்லேயே பிரசித் கிருஷ்ணா பந்து வீச்சுல கிளீன் போல்ட் ஆகி வெளியேறன்னு சொல்லி இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமா ஆட்டத்துக்குள்ள வர வச்சாங்க இங்கிலாந்து. அந்த சூழல்ல நாலாவது நாள் ஆட்டத்தை முடிக்கிற மாதிரி ஜேமி ஸ்மித் மற்றும் கிறிஸ் கிரைக் ஓவர்டன் ரெண்டு பேரும் நிதானமாக விளையாடி அப்படியே ஆட்டத்தை அமைதியாக முடிச்சு வைக்க கடைசி நாளில் முப்பத்தி அஞ்சு ரன்கள் அடிக்கணும், தொண்ணூறு ஓவர்கள் கையில் இருக்குது அப்படின்ற சூழல் உருவாச்சு. முன்னூற்றி முப்பத்தொன்பதுக்கு ஆறு அப்படின்னு சொல்லி தொடங்கின ஓவர்டன் மற்றும் ஜேமி ஸ்மித் ஜோடி முதல்ல வந்ததுலேருந்தே காஷியஸாக விளையாட ஆரம்பிச்சாங்க. ஃப்ரீயா ரன்ஸை இந்திய பந்து வீச்சாளர்கள் கொடுக்காததுடைய விளைவு ப்ரெஷருக்குள்ள போன இங்கிலாந்து ஜோடியில முதல்ல அவுட் ஆனார் ஜேமி ஸ்மித். இருபத்தோரு பந்துகளை சந்திச்ச அவர் வெறும் ரெண்டு ரன்னுக்கு Siraj உடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். அதை தொடர்ந்து அதிரடியாக விளையாட முயற்சி பண்ணிட்டு இருந் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்த கிரைக் ஓவர்டனும் தன்னுடைய பங்குக்கு விக்கெட்டை கொடுத்துட்டு போக அடுத்தது வந்து அதிரடியை காட்ட முயற்சி பண்ணாரு காஸ் அட்கின்சன் த ஏற்கனவே டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு சதம் அடிச்சிருக்கேன் அப்படின்றத ரெப்ளிகேட் பண்ணுற மாதிரி கொஞ்சமாவது ரன்ஸை அடிக்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு இந்த அட்கின்சன். அவருக்கு ஜாஷ் டங்க்கு கட்டையை போட்டு பக்கபலமாக நிற்க முயற்சி பண்ண நிலையில அவரும் பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சில் போல்டாகி வெளியே போக, அதை தொடர்ந்து இன்ஜூரான கிறிஸ் வோக்ஸ் பேட்டிங் பண்ணுறதுக்காக நான் ஸ்ட்ரைக்கராக கிரீஸுக்குள்ள வர, அதை பயன்படுத்தின அட்கின்சன் எப்படியாவது அடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தன்னுடைய பங்குக்கு ஒரு சிக்ஸரை அடிச்சு பதினேழு ரன்களை சேர்த்திருந்த நிலையில டீமுடைய ஸ்கோர் முன்னூற்றி அறுபத்தி ஏழாக இருந்தப்போ Sirajுடைய பந்து வீச்சில் அட்கின்சனுடைய ஸ்டம்பு பறக்க ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றியை பெற்று ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சு மேட்ச் டெஸ்ட் தொடர ஒரு வழியாக சமன் பண்ணினாங்க. ஒரு கட்டத்தில் முந்நூற்றி ஏழுக்கு மூணு அப்படின்னு சொல்லி இங்கிலாந்து அணி டிரைவர் சீட்டில் இருக்க ஹாரி புரூக் எப்போ அவுட் ஆனாரோ கொஞ்சம் கொஞ்சமாக மொமெண்டம் இந்தியா பக்கம் மாற ஆரம்பிச்சது. ஜோ ரூட் அவுட் ஆனதுக்கு பிறகு கம்ப்ளீட்டாகவே மொமெண்டம் இந்தியா பக்கம் ஷிஃப்ட் ஆனுச்சு. நாள் அஞ்சுலையும் சுத்தமாகவே மொமெண்டம் கிடைக்காம தருமாறிய இங்கிலாந்து அணி கடைசி நாலு விக்கெட்டுகளை வெறும் இருபது ரன்களுக்கு இழந்து இந்திய அணிக்கு ஒரு சின்ன மார்ஜின் வழியா வெற்றியை பரிசளிச்சு தொடரையும் சமனாக்குற ஒரு விஷயத்தை பண்ணினாங்க. நிதானமாக விளையாடி விக்கெட்டுகளை விடாம இருந்திருந்தா இந்த ஆட்டத்தை இங்கிலாந்து ரொம்ப எளிமையாவே நேற்றையே பாக்கெட்ல போட்டுட்டு போயிடலாம். அதை செய்யாம அதிரடி ஆட்டத்தை மட்டுமே தொடர்ந்துகிட்டு இருந்த இங்கிலாந்து அணி வீரர்கள் தொடர்ந்து விக்கெட்டுகளை ரொம்ப எளிமையா இந்திய பந்து வீச்சாளர்களுக்கு பரிசளிச்சதோடைய விளைவாக இந்த டெஸ்ட் மேட்சை இழந்து தொடர ஜெயிக்கிற வாய்ப்பையும் நழுவ விட்டாங்க அப்படின்னே சொல்லிடலாம். இன்னொரு பக்கம் கில்லுடைய கேப்டன்சி மோசமாக இருந்தாலும் பும்ராவுக்கு அடுத்து நான் தான் அப்படின்ற ஒரு விஷயத்த Siraj இந்த முறை நிரூபிச்சு இந்த தொடரில் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக எமர்ஜ் ஆனார். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது இன்னிங்ஸில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் நாலு விக்கெட் எடுத்ததோட ரெண்டாவது இன்னிங்ஸ்லையும் அற்புதமாக பந்து வீசி ஒரு ஃபைஃபரை பாக்கெட் பண்ணின அவர் பிளேயர் ஆஃப் the மேட்சாக அறிவிக்கப்பட்டார். இந்த தொடரில் அட்டகாசமான சில இம்பாக்டான இன்னிங்ஸ்களை விளையாடி இருந்த ஹாரி புரூக்கு தொடர் நாயகன் விருது கிடைச்சிது. ஸோ ஒரு வழியாக இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் சீரீஸை ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி இந்திய அணி தோக்காம சமன் பண்ணது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லிடலாம். தோல்வி முனையில இருந்த இந்தியன் டீம் நேற்றைய சூழல்ல இருந்து பார்க்கும்போது கண்டிப்பா தோத்துருவாங்க அப்படின்றத யோசிச்சுட்டு இருந்த இந்தியன் டீம் இப்போ கடைசி நாலு விக்கெட்டுகளை ரொம்பவே வேகமா எடுத்ததுடைய விளைவா ஆறு ரன்கள் வித்தியாசத்துல ஒரு த்ரில்லிங்கான வெற்றியை பெற்று தொடர வெற்றிகரமா சமன் பண்ணி அசதி இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கையில இருந்த ஆட்டத்தை மீண்டும் ஒரு முறை இங்கிலாந்து நழுவு விட்டு தாங்க ஜெயிக்க வேண்டிய தொடரை சமனாகிற மாதிரி ஒரு சூழலை, இக்கட்டான சூழலை இங்கிலாந்து அணி உண்டாக்கியிருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. உண்மையாகவே சொல்லணும்னா இங்கிலாந்து அணி ஸ்டோக்ஸை மிஸ் பண்ணாங்க. இந்தியா பும்ராவை மிஸ் பண்ணிச்சோ இல்லையோ, இங்கிலாந்து ஸ்டோக்ஸை மிஸ் பண்ணாங்கன்றது ரொம்பவே கிளியர் கட்டாகவே தெரிஞ்சுது. இந்தியா இந்த தொடரில் பெற்ற ரெண்டு வெற்றிகள்லையுமே பும்ரா ஆடாத மேட்சஸில் தான் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ பும்ராவை பெருசாக மிஸ் பண்ணலை அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டாக தெரிஞ்சுது. ஆனால் ஸ்டோக்ஸோடைய சர்வீசஸை இங்கிலாந்து அணி with both bat and ball, அது மட்டும் இல்லாமல் கேப்டன்சிலையுமே பயங்கரமாக மிஸ் பண்ணியிருக்காங்கன்றது அப்பட்டமாகவே தெரிஞ்சுது. இந்த தொடரை சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சமன் பண்ணி இருக்கக்கூடிய இந்திய டெஸ்ட் அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லிப்போம். ஸோ இப்போ உங்களுக்கான நேரம். இங்கிலாந்து ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய இந்த தொடரை இந்தியா அற்புதமாக கிரிக்கெட் ஆடி தட்டி பறிச்சது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
Gill as a captain with a bat வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. Gill as a captain on the field உங்களுடைய கருத்து என்ன? Sirajோடைய அற்புதமான லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், அதுவும் பர்டிகுலர்லி பந்து வீச்சில் அவர் செய்து வரக்கூடிய அசாத்தியமான விஷயங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.